கரூரில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்திற்கு முன்னாள் முதல்வர் கருணாநிதி சிலை வைக்க திமுக மற்றும் கூட்டணி கட்சி கவுன்சிலர்கள் மாநகராட்சியில் கோரிக்கை விடுத்தனர். கரூர் மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநகராட்சியின் மேயர் கவிதா கணேசன் தலைமை தாங்கினார். துணை மேயர் தாரணி சரவணன் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் கரூரில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் பேருந்து நிலையத்தில் தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் முழு உருவ வெண்கல சிலையை அமைக்க திமுக மற்றும் கூட்டணி கட்சி கவுன்சிலர்கள் சார்பில் கோரிக்கை விடப்பட்டது. சிலை தொடர்பாக மாநகராட்சிக்கு உரிய பராமரிப்பு தொகை செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படும். சிலை அமைப்பது தொடர்பாக திமுக கோரிக்கை குறித்து மாமன்றத்தில் பார்வைக்கு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அதேபோல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் உறுப்பினர் தண்டபாணி பேசுகையில், புதிய பேருந்து நிலையத்தில் தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதி சிலையை வைக்க வரவேற்பு தெரிவித்து பேசினார்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் கரூர் அவர்களின் கடித நகல் எண் 2-10-949/2025 நாள் 25/6/2025 தேதியிட்ட கடிதம் மாமன்றத்தின் பார்வைக்கும் முடிவுக்கும் வைக்கப்படுகிறது. மேலும் இந்த திருமாநல்லியூர் பகுதியில் இந்த பேருந்து நிலையம் அமைத்திட மிகவும் பெரும்பாடுபட்டு தற்பொழுதும் அடிக்கடி பார்வையிட்டு அந்த பணிகளை துரிதப்படுத்தி வரும் நமது கரூர் மக்களின் எந்நாளும் அமைச்சர் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் we. Senthil Balaji அவர்களுக்கு இந்த மாமன்றத்தின் மூலமாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இப்ப பாத்தீங்கன்னா என் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு நமது கரூர் மாநகராட்சிக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 100 கோடி ரூபாய் அளவுக்கு சிறப்பு நிதிகளை பெற்று எல்லா பகுதிகளுக்கும் ரோடுகளை தார் சாலைகளை அமைத்துக் கொடுத்த மிக்கும் அவருக்கு மனமார்ந்த நன்றிகளை இந்த மாநகராட்சி மூலம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
நம்முடைய மாண்புமிகு முன்னாள் அமைச்சரும் நம்முடைய எம்எல்ஏவும் மண்ணின் மைந்தருமான அன்பு அண்ணன் அவர்களுக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி. அதே மாதிரி புதிய பேருந்து நிலையம் துவக்கப்பட்டு வேலைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த ஒரு மாசத்துல வேலை முடிச்சிடணும்னு அமைச்சர் சொல்லியிருக்காங்க. அந்த முன்னாடி அந்த கலைஞருடைய வெண்கல சிலை அமைப்பதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் நான் சார்ந்துள்ள 41வது வார்டு மக்களின் சார்பில் முதற்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரியே நம்மளுடைய வேலைகள் சிறப்பாக நடக்குது.
ஆறாவது பக்கத்தில் திருத்தம் ஒன்று. 2025 நாள் 6/2/2025 படி 6 மாத உரிமைத் தொகை என்பதை 38 ஆண்டு ஒன்றுக்கு ரூபாய் 21,04,800 செய்யும் பணிகளை ஒப்பந்த புள்ளி 42 கடைகள் உள்ளதை 65 என திருத்தம் செய்யப்படுகிறது.